கோவை மாநகரில் போக்குவரத்து காவலர்களுக்கு அமைக்கப்பட்டிருந்த பழைய போலீஸ் பூத்துகள் அகற்றப்பட்டு நவீன வசதிகளுடன் கூடிய ஏசி பூத்துகள் அமைக்கப்பட்டு வருகிறது. அதன் முதற்கட்டமாக சுங்கம் ரவுண்டானா பகுதியில் போக்குவரத்து நெரிசலை தவிர்க்கவும், பாதசாரிகள் பத்திரமாக சாலைகளை கடந்து செல்ல ஏதுவாகவும் புதிய policebooth அமைக்கப்பட்டுள்ளது. இதில் உட்கார்ந்தவாறு போக்குவரத்து போலீசார் சாலை விதிமீறலை கண்காணிப்பார்கள்.
கோவை மாநகரில் முக்கியமான ஜங்ஷனில் ஒன்று இந்த சுங்கம் ஜங்ஷன். சுங்கம் ஜங்ஷனில் 5 ரோடு வந்து ஒரே இடத்துல வந்து சேரக்கூடிய ரோடு இது. இதில் ரவுண்ட் அபவுட் போட்டதுக்கப்புறமா இப்போ டிராஃபிக் ப்ராப்ளம் சால்வ் ஆகிருக்குது. பட் பெடஸ்ட்ரியன் கிராசிங்க்கு ப்ராப்ளம்ஸ் இருந்தது. இப்போ அதை சரி பண்ணக்கூடிய வகையில் 5 ரோடுகள்லுமே பெடஸ்ட்ரியன் ஆப்ரேட்டட் கிராசிங்க்கு வந்து இன்றைக்கி ஓப்பன் பண்ணியிருக்கிறோம். ஏற்கனவே இருந்த பூத் எல்லாம் எடுத்துகிட்டு மாடர்ன் பூத் போட்டுட்ருக்கோம். இப்போ இது பார்த்தீங்க அப்படின்னா இதில் ஏர் கூலர், fan, அதே போல் CCTV camera monitoring, public address system, இது எல்லாமே வச்சு ஒரு மாடர்ன் policebooth வந்து க்ரியேட் பண்ணிருக்கோம். இது மாதிரி ஏற்கனவே வந்து ஒரு 15 இடத்துல பண்ணியிருக்கிறோம். இன்னும் அதிகமான இடங்களில் பண்ணிகிட்டு இருக்கிறோம்.
மேலும் அங்கு வாகனங்களின் பதிவு எண்ணை பதிவு செய்யும் 7 கேமராக்கள் பொருத்தப்பட்டுள்ளது. இந்த camera மூலம் ஹெல்மெட் அணியாமல் வருவது, அதிவேகமாக வாகனம் ஓட்டுதல், போக்குவரத்து விதிமீறலில் ஈடுபட்டால் அதனை கண்டறிந்து வாகன எண்ணுடன் திரையில் காண்பிக்கும் வகையில் அமைக்கப்பட்டுள்ளது.
அது தவிர 7 ANPR cameras இருக்குது. Automatic number plate recognition system cameras இருக்குது. இந்த 7லேயுமே இந்த ரோட்டில் வயலேட் பண்ணக்கூடிய இது ஹெல்மெட் போடாமல் போகிறது, ஓவர் ஸ்பீடு போகிறது, இது மாதிரியான வயலேஷன்ஸ் எல்லாமே இதில் அப்டேட் ஆகிட்டே இருக்கும். பார்த்தீங்கன்னா இங்கே வந்து லைவில் அப்டேட் ஆகிட்டே இருக்குது. இந்த யார் யார் வயலேட்டர்ஸ் அவங்களுடைய வெஹிக்கிள் நம்பரோட கேப்சர் ஆகி இங்கே ரெக்கார்ட் ஆகிட்டு இருக்குது. இது எல்லாமே வந்து ஒன்று வந்து ரோட் டிசிப்ளின், அதாவது ரோட் சேஃப்டி ரூல்ஸை மக்கள் ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக ஒன்று. ரெண்டாவது பெடஸ்ட்ரியன்ஸ் வந்து பாதுகாப்பாக ரோடை கிராஸ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக. மூணாவது வந்து ரோடு யூசர்ஸ் யாருமே ஆக்சிடெண்ட்டில் பலியாகிடக்கூடாது, காயம் பற்றக்கூடாது அப்படிங்கிற காரணத்துக்காக இந்த நியூ ஃபெசிலிட்டி வந்து உருவாக்கியிருக்கிறோம்.